இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களின் ஆணைக்கிணங்க புதுக்கோட்டை மாநகர வடக்கு பகுதி கழக செயலாளர் முத்தாள் என்ற முத்துக்குமார் ஏற்பாட்டில் புதுக்கோட்டை மத்திய மாவட்ட கழக செயலாளர் வீரமணி அவர்கள் கோடைக்கால நீர் மோர் பந்தல் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர் மோர் சர்பத், தர்பூசணி, ஐஸ்கிரீம் ஆகியவற்றை வழங்கினார். சுட்டெரிக்கும் வெயிலில் பொதுமக்களும் தாய்மார்களும் ஐஸ்கிரீம், மோர், சர்பத் ஆகியவற்றை மகிழ்ச்சியுடன் பருகிச் சென்றனர். இந்நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர் அன்பு மேரி முத்தாள், மாவட்ட பொருளாளர் யோகசுந்தர், சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் நவநீதன், கழக நிர்வாகிகள் ராதா, அமுல்ராஜ், கண்ணன், வழக்கறிஞர் Loganathan, Arur Ravi, Saravanan, Pushparaj, Senthilkumar, market Balu, Vasudevan, Marudhu, Yogaraj, Annamalai, John Kennedy, Veeraiah, Vettuvar Senthil, Kalibulla, Marimuthu, Sridevi Pugazhendhi, Murugesan, Singaram, Kanagaraj, Murugesan, Singaram, Kannan, Vijayakanth, I T wing Mani, Paramasivam, Rangaraj மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அடிச்சு தள்ளிட்டா நூற்றம்பது போட்டா.